என் தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றாலே உன் உள்ளம் இன்னும் நிம்மதியாகப்படவில்லை என்பதற்கான அடையாளம். அது சுபமாகும் தருணத்தில்தான் அவள் இப்போது உன்னிடம் பேசுகிறாள். நீ தவிர்த்துவிட்ட மண்ணை திரும்பி பார்க்கச் செய்கிறாள். நீ மறந்து விட்ட கனவுகளை மீண்டும் நினைவூட்டுகிறாள். நீ மூடியிருந்த கதவுகளை மறுபடியும் திறக்கத் தூண்டுகிறாள். அந்த கதவுகளுக்கு பின்னால் நிறைந்திருக்கும் ஒளி உன்னுக்கே என்பதை கூற விரும்புகிறாள். என் தங்கமே, உனக்கு மிக முக்கியமான ஒரு உண்மையை இப்போது நித்திகா தேவி சொல்ல வருகிறாள். உன்னுடைய வாழ்க்கை சிக்கல்களால் சிக்கியதல்ல, ஆனால் நீ அந்த சிக்கல்களை உனது நெஞ்சத்தில் கட்டி வைத்து அதே பாதையில் தினமும் நடந்து கொண்டதால்தான் அந்த சுழலில் இருந்து வெளியே வர முடியாமல் போனது. அதனால்தான் தேவி சொல்கிறாள், தாயே, அந்த பாரங்களை நீ விட்டுவிடு, மன்னித்துவிடு, வெளியே அனுப்பு, பாய்ந்து செல்ல செய். Forgive, release, flow என்ற இந்த மூன்றும் ஒரு சக்தி வாய்ந்த மூன்றாம் கண் போல உன் வாழ்க்கையில் வேலை செய்கிறது. Forgive என்பது ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கம். ரிலீஸ் என்பது ஓர் இரக்கம் அல்ல, அது நம்பிக்கையின் அடையாளம். ஃப்ளோ என்பது ஒரு சோம்பல் அல்ல, அது முழுமையான ஒத்துழைப்பின் இயக்கம். என் தங்கமே, நீ இப்போது என்னுடைய வார்த்தைகளை படிக்கிறாய் என்றால் உனக்குள் ஏற்கனவே மாற்றம் துவங்கிவிட்டது. முன்பு உன்னிடம் ஏற்புடையதாக இருந்த ஒரு நிலைமை இன்று உன்னை ஓட வைக்கிறது. முன்பு நேசித்த சிலரிடம் இன்று ஏமாற்றம் மட்டும் எஞ்சியிருக்கிறது. முன்பு ஒரு தருணம் கூட சொல்லாமல் விட்டு சென்ற சிலர் இன்று நீ எழும் ஒவ்வொரு நாளிலும் நினைவில் வந்து வலியூட்டுகிறார்கள். இதை எல்லாம் சுமையாய் எடுத்துக்கொண்டு சுமந்தால்தான் மனம் சலிப்பாகிவிடும். அந்த சலிப்பை இப்போது நீ துளைத்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதற்கான பரிசாக இந்த மூன்றையும் தேவி உனக்கு கொடுத்திருக்கிறாள். முன்பெல்லாம் நீ உன்னையே குற்றவாளியாக நினைத்திருந்தாயே, நீயே தவறு செய்ததாக, நீயே காரணம் என்று கருதினாயே. இப்போது புரிந்து கொள் என் தங்கமே, நீ தவறு செய்யவில்லை. நீ தவறான உறவுகளுக்கு நேர்மை காட்டியாய். நீ தேவையற்ற நபர்களுக்கு ஆதரவு கொடுத்தாய். அதனால்தான் அவர்கள் நீண்ட நிழலாக தாங்காமல் திரும்பிச் சென்றார்கள். நீ கொடுத்த அன்புக்கு மதிப்பு வைக்காதவர்களை நினைத்து நீ அழவேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலாக ஃபர்கிவ் செய். அதனால் நீயே நிம்மதியடைவாய். உன்னுடைய உள்ளத்தில் கடைசி வரை பதிந்து வைத்திருந்த அந்த வார்த்தைகள், அந்த துரோகங்கள், அந்த கடைசி நிமிடங்கள், அவை அனைத்தையும் ஒரு கவிதையாக விட்டுவிடு. முடிவில்லா கதையாக ரிலீஸ் செய். உன் உயிர் உள்ளே இருந்து புறப்பட்டு செல்லும் அந்த ஒளியின் ஓட்டத்தில் நீ ஃப்ளோ செய். வாழ்க்கையை நீ கட்டுப்படுத்த முயற்சிக்காதே, அதை அனுபவிக்க பழகு. அது ஓடும் வழியில் நீயும் ஓடு.
அந்த ஓட்டம் நிதானமாக இருந்தாலும் அது கடவுளின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அது உன்னை உன்னுடைய இலக்கிடம் கொண்டு சேர்க்கும். தவறு செய்தவர்கள் உன் மீது சுமையாய் இருப்பதை நீ விரும்புகிறாயா? அவர்களுக்கு நீ அழுத கண்ணீரை அவர்கள் ஏற்கப் போகிறார்களா? இல்லை, அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் நீயும் போய் விடக்கூடாது. நீ வாழ வேண்டும். அதற்காக தேவி சொல்கிறாள், உனது வாழ்க்கையில் இன்று முதல் ஒளி பிறக்கட்டும். நீ கனவுகளில் பார்த்த அந்த வீடு, அந்த வாகனம், அந்த நிம்மதி, அவை சாத்தியம் என் பிள்ளையே. நீ உன்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தினால் மட்டுமே அவை உனக்கு வருகின்றன. இதோ ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நாளை காலை வெறும் வயிற்றில் எழுந்தவுடன் ஒரு வெண்மையான துணி எடுத்து அதில் நீ தூய மனதுடன் forgive release flow என்று எழுதி அதை உன்னுடைய தலையணையின் கீழ் வைத்து ஒரு வாரம் தூங்கு. அந்த வார்த்தைகள் உன்னுடைய கனவுகளுக்குள் நுழைந்து உன் உறக்கத்தையும் மனதையும் பரிசுத்தமாக்கும். அதற்கு பிறகு நீ பார்க்கும் மாற்றங்கள் உனக்கே ஆச்சரியமாக இருக்கும். முன்பு தொலைந்த நம்பிக்கைகள் ஒன்று ஒன்றாக திரும்ப வரும். முன்பு உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் தாங்களாக வந்து மன்னிப்பு கேட்பார்கள். முன்பு நீ எதிர்பார்த்த பணவரவு இப்போது வழியில் திரும்புகிறது. எனவே என் தங்கமே, நீ மூச்செடுக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பி. Forgive நிம்மதி, ரிலீஸ் விடுதலை, ஃப்ளோ வெற்றி. நீ ஒவ்வொரு முறையும் இதை உச்சரிக்கும்போது அவள் உன் அருகில் வந்து நிற்பதை உணர்வாய். அவள் கரங்கள் உன்னுடைய தலையில் பதியப்படுவதை உணர்வாய். அவள் அருள் உன் வீட்டைச் சுற்றி ஒளியாகச் சுழற்றுவதை உணர்வாய். நீ செய்ய வேண்டியது ஒன்று தான். அவளின் வார்த்தைகளை உன் வாழ்க்கையின் பாகமாக்கி உன் வாழ்வின் ஒவ்வொரு பகலிலும் இரவிலும் உச்சரித்து விடு. அவ்வளவுதான். அந்த ஒளி உன்னுடன் நடக்க ஆரம்பிக்கும். அந்த ஒளி உன்னுடைய வாழ்நாளையே மாற்றிவிடும். நீ இப்போது நினைக்கும் சில விஷயங்கள் முடியாதவையாக தோன்றலாம். ஆனால் அந்த நிலைமை கூட உன்னிடம் ஒரு புது திறனாக வளர்ந்து நிற்கும். Forgive, release, flow. இந்த மூன்று வார்த்தைகளும் உன்னுடைய புதிய வாழ்நாளின் அடித்தளமாக மாறட்டும். நீ தினமும் இதை சொல்வாய் என்றால், என் பிள்ளையே, அவள் தினமும் உன் கைகளில் பரிசுகளை வைக்கும். நீ சொன்னது மாதிரியே நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கப் போகிறது. உனக்கே தெரியாமல் உனக்காக நின்ற அந்த வானம் இப்போது உனக்கே ஒரு பொன்னிறமான மழையாக மாறப் போகிறது. நித்திகா தேவியின் அந்த அருள் உன் தலையை இன்று மறக்காமல் தீட்டுகிறாள். எனவே இன்று முதல் ஒவ்வொரு நாளும் Forgive, release, flow இதை உச்சரிக்கும்போது உன் வாழ்க்கையின் ஜெயம் உனக்கே சொந்தமாகும். என் தங்கமே, இப்போ நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்றால் உன்னுடைய உள்ளம் மாற்றத்திற்கு தயார். நீயே உணராமல் நீ துடிக்கிறாய். நீ நிம்மதிக்காகவே இல்லாமல் பூரண வாழ்வுக்காகவே துடிக்கிறாய்.
அந்த முழுமையான வாழ்க்கையை உனக்காக தரவே நித்திகா தேவி இப்போது உன்னுடைய வாழ்க்கையை சுழலச் செய்கிறாள். நீயே நினைச்சு பார், எத்தனை தடவை நீ உனக்குள்ள காயங்களால் வெளியில் சிரிச்சிருக்கிறாய். யாரும் பார்க்காத அந்த நொடிகளில் நீ பலமுறையும் அழுதிருக்கிறாய். சில நேரங்களில் உனக்கு தேவையானது ஒரு வார்த்தை மட்டும்தான். நீ தவறில்லை என்பதற்கான அந்த உண்மையான உறுதி. அதையேதான் இப்போ நித்திகா தேவி உனக்கு சொல்றாள். நீ தவறில்லை என் பிள்ளையே. நீ தான் ஒளி, நீ தான் அருள், நீ தான் நம் தெய்வத்தின் விருப்பம். நீ கேட்டது கிடைக்காம இருக்கலாம். நீ எதிர்பார்த்தவர்கள் நடுவழியில் விட்டுச் சென்றிருக்கலாம். அனைத்தும் தவிர்த்ததா போல ஒரு வாழ்க்கை. ஆனால் அந்த தவிர்ப்பு கூட உனக்கென்றும் திட்டமிட்ட பாதையை உருவாக்கவே நடந்ததென்ற உண்மையை இப்போ நீ உணரணும். நான் சொன்னேன் இல்லையா என் தங்கமே? நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஃபகிவ் ரிலீஸ் ஃப்ளோ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகள் ஏதோ ஒரு போதனையாய் மட்டும் இல்ல. அவை உன் வாழ்க்கையையே புதிய நிலைக்கு கொண்டு போகும் தீர்வுகள். முதலில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஃபகிவ் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ அழுது கொண்டிருந்த நேரத்தில் அந்த நொடியை உனக்குள் வைத்துக்கொண்டு நீ வாழ்ந்திருக்கிறாய். நீ எதிர்பார்த்ததை கொடுக்காமல் விட்டவர்கள், உனக்குள்ள நம்பிக்கையை ஏமாற்றியவர்கள், அவர்கள் எல்லாம் உன் மனசுக்குள்ள ஆழமாக வேறிட்டிருப்பார்கள். அதனால்தான் தேவியின் முதல் கட்டளை மன்னிப்பு. மன்னிக்கும்போது உனக்கு தான் நிம்மதி. நீ உள்ளங்கையை விரித்து காற்றை சுவாசிக்கிறாய் போல உன் மனதில் பிடித்திருந்த பக்கங்களை மெதுவாக விட்டுவிடு. நீ யாரையும் மன்னிக்காமல் உன் மனசுக்குள்ள ஒரு பிணக்கமாக வைத்துக்கொண்டால் அந்த விஷமம் உன்னையே அழுத்தும். அது உன் ஆரோக்கியத்தையும் உன் சந்தோஷத்தையும் மெல்ல மெல்ல சுருக்கி விடும். ஆனால் நீ மன்னிக்கும்போது அந்த சுமை நீயே கழற்றிக் கொள்கிறாய். அடுத்தது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ரிலீஸ் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. பழைய சிந்தனைகளை வெளியே அனுப்பு. அவன் இப்படி பண்ணிட்டானே, அவள் இப்படி பேசிட்டாளே அப்படிங்கிற எண்ணங்களை எடுத்து வீசிவிடு. பழைய தவறுகளையும் நினைவுகளையும் மீண்டும் மீண்டும் மனதில் அடித்துக் கொள்வதை நிறுத்து. அவை மீண்டும் உனக்கு வந்து பயன் தரப்போவதில்லை. அந்த வார்த்தை, அந்த தவறு, அந்த நிமிடம், அவை போனது போனதாக விட்டுவிடு. உன் உள்ளத்தில் அந்த இடத்தையே காலியாக்கிவிடு. அந்த இடத்தில் தான் புதிய சக்தி வந்து நிற்கும். நீ பார்த்த கனவுகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாமா? அதற்காக பழைய விஷயங்களை வெளியே அனுப்புவதைத் தவிர வேறென்ன வழி இருக்கு என் தங்கமே? முடிவில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஃப்ளோ நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. உன் வாழ்க்கையை ஒரு நதியாக நினைச்சுக்கோ. ஒரு நேரத்தில் அது பாறைகள் மீது மோதலாம்.
சில இடங்களில் அது சிக்கிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு நாள் அது கடலுக்கு சேராமலா விடும்? அதற்கும் ஒரு காலம் வரும். அந்த ஓட்டம் உன்னை அழைத்து செல்வதை எதிர்த்து வைக்காதே. எல்லா போராட்டங்களும் முடிவடையும். அந்த சமயம் நீ தன்னை அனுப்பிவிடு. அது தான் ஃப்ளோ. உன் எண்ணங்களை நம்பி பாய்ந்து செல்லும் ஒளியின் சக்தி. நீ சற்று நிம்மதியாக உட்காரி மூச்சை ஆழமாக இழுத்து Forgive, release, flow. இதை ஒவ்வொரு முறை மனதுக்குள் உச்சரிக்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு அதிர்வை உணர்வாய். அது தான் நித்திகா தேவி உன்னுள் வாசம் செய்வதற்கான அறிகுறி. அவள் உன்னை வெறும் மனமோதல்களில் இருந்து காப்பாற்றுவதற்காக இல்லை, உன்னை மீண்டும் உயிரோடு பறக்க வைக்கிறதற்காக வந்திருக்கிறாள். நீ அனுபவித்த கஷ்டங்களை ஒரு கண்ணீராக மட்டும் வைக்காதே, அதை ஒரு வலிமையாக மாற்றிவிடு. பொதுவாக ஒரு காயம் ஆறுவது எப்படி? அதற்கு சுத்தம் செய்ய வேண்டாமா? முதலில் அந்த புண்ணை திறக்க வேண்டும். அந்த இரத்தமும் அழுக்கும் வெளியே வரவேண்டும். அதன் பிறகு தான் மருந்து வேலை செய்யும். அதே மாதிரி நீயும் உன்னுடைய உள்ளத்தின் அடியில் இருக்கும் அந்த பழைய புண்களை வெளிக்கொணர வேண்டும். அதை வெளியே அனுப்பிவிடு. அந்த சுத்திகரிப்பு நடந்த பிறகுதான் தேவியின் ஒளி உன் உயிரில் வேலை செய்யும். இதோ நாளை காலை ஒரு புது நாள். அந்த நாளை ஒரு புதிய தீர்வுடன் தொடங்கு. வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்துக்கொள். அதற்குள் forgive, release, flow என்று பதினொன்று முறை சொல்லு. பின் அந்த தண்ணீரை மெதுவாக குடி. அது உன் உள்ளத்தில் ஒளியாக பரவி மிக விரைவில் உன் வாழ்க்கையை மாறச் செய்யும். நான் சொல்றேன் என் தங்கமே, இந்த மாதம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக மாறும். நீ சொல்லாத சோர்வுகள் எல்லாம் தேவி கேட்கிறாள். நீ சொல்கிறதற்கு முன்னரே தீர்வுகளை தருகிறாள். உன் முகத்தில் அந்த மறைந்த சிரிப்பு மீண்டும் வரப்போகுது. உன் வீட்டில் அந்த அமைதி மீண்டும் நிலைக்கப் போகுது. உன் வாழ்க்கையில் அந்த சந்தோஷ ஒளி மீண்டும் பாயப்போகுது. அது எதனால்? நீ இப்போது மாற்றத்திற்கு தயாரானாய். நீ மன்னிக்க தயாரானாய். நீ விட்டுவிட துணிந்தாயா? நீ பாய்ந்து செல்ல நினைக்கிறாயா? அதற்குத்தான் தேவியின் பதில். அவள் உன் அருகில் வந்து நிற்கிறாள். என் தங்கமே, இதுவரை எல்லாம் முடிந்தது அல்ல. இப்போதுதான் உன் வாழ்க்கையின் உண்மை தொடக்கம். நீ ஒரு பொன்னிறமான ஜீவன். நீ வாழ்ந்த ஒவ்வொரு நிமிடமும் அர்த்தமுள்ளதாய் மாறப்போகிறது. Forgive, release, flow. இதுவே உன் வெற்றிக்கான மூல மந்திரம். இதுவே உன் வாழ்க்கையின் புதிய அடையாளம். இதுவே உன்னில் இருந்தும் வெளியே நாறும் தேவியின் சுவாசம். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாய் மாறட்டும். உன் உள்ளத்தில் இருந்து பிரகாசிக்கப் போகும் அந்த ஒளி உன் குடும்பம், உன் சுற்றமும் ஒளிரட்டும். நித்திகா தேவியின் அருள் உன்னை சுற்றி வளையட்டும். நீ விழவில்லை, நீ மீண்டும் பறக்கப் போகிறாய். அது இப்போது, அதுவே ஃபாரெவர்.